எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா 4 நாளாக கனமழை ஸ்டார்ட் ஆகி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதுவும் 2 நாளாக ஃபுல் பவர் கட்டு. குழந்தைங்கள வச்சுட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. 2 நாள் நைட்டு ஃபுல்லாகவே பவர் இல்லை. கரண்ட் வந்துட்டும் போயிட்டே இருக்கிறனால ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா தலைகீழாக மாறிடுச்சு. எந்த பொருள் எங்கே இருக்குதுன்னே தெரியல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஃப்ரிட்ஜை டீப் க்ளீனிங் பண்ணி எடுத்திருந்தேன். பசங்க வேறு திறக்கிறதும் மூடுறதுமா வேறு இருக்காங்களா, டஸ்ட்டு வேறு ரொம்ப சேர்ந்துருச்சு. மறுபடியும் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணுறதா இருக்குது. உள்ளே எடுத்து வச்சுருந்தா பால் மட்டும்தான் கெட்டு போனது, மற்றது எல்லாமே நல்லா தான் இருக்குது. தேவை இருக்கிற பொருள் மட்டும் உள்ளே வச்சுட்டு மற்றதெல்லாம் தூக்கி போட்டுற வேண்டியது தான். ஒவ்வொரு தடையும் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணும்போது உள்ளே இருக்கிற ஸ்டாண்ட் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துருவேன். அதுக்கப்புறமா அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் தான் உள்ளே செட் பண்ணி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் எல்லா பொருளும் எடுத்து வைப்பேன். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி வச்சோம்னா அவ்வளோவா அழுக்கு சேராது. அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. மறுபடியும் ஒரு 15 நாள் 20 நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சா போதுங்க. அவ்வளோதான். தேவையில்லாத பொருள்லாம் எடுத்து போட்டுட்டு எல்லா பொருளும் அந்தந்த இடத்துல வச்சாச்சு. அடிக்கிற மழையில் எங்கே வெளியே போகிறது? இனிமேல் தான் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அவ்வளோதாங்க. நாளைக்கு வேறு ஒரு விளாகில் பார்க்கலாங்க.